அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஒரு தந்தை தன் மகனுக்கு கொடுத்த அன்பளிப்பை தவிர வேறு எந்த அன்பளிப்பையும் திரும்ப பெறுவது ஒரு முஸ்லிமுக்கு ஹலால் இல்லை, அதாவது அனுமதி இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி, ஹதீஸ் எண் ஆயிரத்து இருநூற்று இருபது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கொடுத்த அன்பளிப்பை திரும்ப பெறுதல் என்பது தான் எடுத்த வாந்தியை தானே உண்ணுகின்ற நாய்க்கு ஒப்பான நிலை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்த ஹதீஸை நாம் அறிவோம். ஆனால் விதிவிலக்காக ஒரு தந்தை தன் மகனுக்கு கொடுத்த அன்பளிப்பை திரும்ப பெற்றுக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. தந்தை மகனுக்காக ஒன்றை அன்பளிப்பாக கொடுத்தார். நெருக்கடியான சூழல் காரணமாக பொருளாதார பற்றாக்குறை ஏற்பட்ட நிலையில் குடும்ப தேவைக்காக மகனுக்கு தந்தை கொடுத்த அன்பளிப்பை திரும்ப பெற்று அதை விற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பயனை கொண்டு குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள பொருளாதார மந்த சூழ்நிலையை சரி செய்து கொள்வதற்கான அனுமதி மார்க்கத்தில் இருக்கிறது. உதாரணத்திற்காக பொருளாதார நிலை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாறாக வேறு எந்த தேவைக்காகவும் ஒரு தந்தை தன் மகனுக்கு கொடுத்த அன்பளிப்பை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்குகிறோம். மாறாக வேறு எந்த அன்பளிப்பையும் திரும்ப பெறுவது கூடாது என்ற கண்டனமும் மார்க்கத்தில் இருக்கிறது. புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.